ஆந்திர மாநில துணை முதலமைச்சரும் ஜனசேனா கட்சி தலைவருமான பவன் கல்யாண் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் களம் இறங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதற்கான வேலைகளை அவர் தீவிரப்படுத்தி வருவதாக வெளியாகியுள்ள தகவல் தமிழ்நாடு அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மத்தியில் ஆளும் பாஜகவுடன் கூட்டணியில் இருப்பவர் பவன் கல்யாண். தொடர்ந்து மத்திய பாஜகவின் கொள்கைகளை மேடைகளில் பேசி வருகிறார். அதன்படி அண்மையில் கூட ஹிந்தி திணிப்பு விவகாரம் தொடர்பாக கருத்து தெரிவித்த பவன் கல்யாண், லாப நோக்கத்துக்காக தமிழ் படங்களை இந்தியில் டப்பிங் செய்வதை மட்டும் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் ஏன் அனுமதிக்கிறார்கள் என்று கேள்வி எழுப்பியிருந்தார். தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் தங்களின் திரைப்படங்களை பணத்துக்காக இந்தியில் டப்பிங் செய்ய கூறிவிட்டு இந்தியை எதிர்ப்பது ஏன்? பாலிவுட்டிலிருந்து பணத்தை விரும்பும் அவர்கள் இந்தியை மட்டும் ஏன் ஏற்க மறுக்கின்றனர் என்றும் கூறியிருந்தார். ஒட்டுமொத்த தென்னிந்தியாவும் இந்தி திணிப்புக்கு எதிராக பேசி வரும் சூழலில் ஆந்திர மாநிலத்தில் மாநில கட்சி நடத்தி வரும் பவன் கல்யாண் மட்டும் இப்படி பேசியிருந்தது அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. அதேபோல கடந்த வருடம் சனாதனம் தொடர்பாக தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசியதற்கு பாஜக தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவிப்பதற்கு முன்பே உதயநிதி ஸ்டாலினை கடுமையாக கண்டித்தார் பவன் கல்யாண். அது தொடர்பாக அவர் பேசுகையில், சனாதனம் என்பது ஒரு வைரஸ் மாதிரி, அதை நாசம் செய்ய வேண்டும் என்று தமிழ்நாட்டில் ஒருவர் சொல்லி இருக்கிறார். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், இதை யார் சொல்லி இருந்தாரோ அவருக்கு சொல்லிக் கொள்கிறேன். உங்களால் சனாதன தர்மத்தை அழிக்க முடியாது. சனாதன தர்மத்தை யாரேனும் அழிக்க முயன்றால் ஏழுமலையானின் பாதத்தில் இருந்து சொல்கிறேன், நீங்கள் தான் அழிந்து போவீர்கள். உங்களைப் போல நிறைய பேர் வந்து போய்விட்டார்கள். ஆனால் சனாதன தர்மம் அப்படியே தான் நிலைத்திருக்கிறது என்று கடுமையாக தாக்கி பேசியிருந்தார் பவன் கல்யாண். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசியல் களத்தில் அவர் பேசு பொருளாக இருக்கிறார். அதிமுக நிறுவன நாளில் கூட எடப்பாடி பழனிசாமியை ட்விட்டர் பக்கத்தில் டேக் செய்து வாழ்த்தி இருந்தார். முன்னாள் முதலமைச்சர்களான எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா பிறந்த நாட்களுக்கு வாழ்த்து சொல்வது, அவர்களுடைய நினைவு நாளில் நினைவு கூறுவது என தொடர்ந்து தமிழக அரசியல் பற்றி கருத்து தெரிவித்து வருகிறார் பவன் கல்யாண். இந்த நிலையில்தான் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் பவன் கல்யாணின் ஜனசேனா கட்சி களமிறங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதற்கான வேலைகளில் தீவிரமாக இறங்கியுள்ளாராம் பவன் கல்யாண். தொடர்ந்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆகியோரை புகழ்ந்து பேசி வரும் அவர், இந்த இரண்டு கட்சிகளும் கூட்டணி அமைக்க வேண்டும், அவர்களுடன் சேர்ந்து தமிழக அரசியல் களத்தில் தானும் இறங்க வேண்டும் என்றும் கூறி வருகிறாராம். மேலும் பாஜக கூட்டணியில் இருக்கும் ஜனசேனா கட்சி தமிழ்நாட்டில் எத்தனை தொகுதிகளை கேட்டு பெறும் என்பது தொடர்பான தகவல்களும் விரைவில் அறிவிக்கப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது.